ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு குழந்தையே, உன்னிடம் சிறிது நேரம் தனிமையில் பேச உன் அப்பா நான் ஆசைப்படுகின்றேன். இதை முழுமையாக கேள் தங்கமே. உன்னிடத்தில் என்னிடம் வைக்க வேண்டிய வேண்டுதல் ஆயிரம் இருந்தும் நீ உன்னுடைய இரண்டு ஆசைகளை மட்டுமே முக்கியமாக தினமும் என்னிடம் வேண்டிக் கொண்டே இருக்கின்றாய். உன்னுடைய வேண்டுதல்களில் இருக்கும் ஆசைகள் எனக்கு புரிந்துவிட்டது. அதில் ஒன்றை நான் நிறைவேற்றியும் விட்டேன். அது கூடிய விரைவில் உன்னை வந்தடைய போகின்றது. எத்தனையோ ஆசை உன் வாழ்க்கையில் இருந்தும் நீ இந்த இரண்டு ஆசைகளை மட்டுமே பெரிதாக நினைத்து எப்பொழுது என்னை வேண்டினாலும் உன் மனதிற்குள் முணுமுணுக்கும் இந்த ஆசையை இப்பொழுது நான் நிறைவேற்றிவிட்டேன் தங்கமே. என் குழந்தை வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் மற்றவர்களுக்கு ஒருபொழுதும் துரோகத்தை நினைக்க மாட்டாய். யாருக்கும் தீங்கிழைக்க மாட்டாய். எல்லோருக்கும் முடிந்த வரையிலும் நன்மையையே செய்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய நற்பண்புகள் என்னை பெரிதும் ரசிக்க வைத்திருக்கின்றது தங்கமே. நீ மற்றவர்களிடம் பேசும் பொழுதும் மற்றவர்கள் உன்னிடத்தில் பேசும் பொழுதும் உன்னுடைய கண்கள் அவருடைய கண்களை பார்த்து பேசும் அழகும் நீ மனதால் நினைக்கின்ற நல்ல எண்ணமும் உன்னை நிச்சயமாக வாழ்வில் உயர்ந்த இடத்திற்கு அழைத்து செல்லும். தோற்று விட்டோமோ என்று நீ கலங்கி நிற்கும் வேளையில் கூட அப்பா எனக்கு நிச்சயமாக உதவி செய்வார் என்று கூறினாய் அல்லவா? அன்றே முடிவெடுத்து விட்டேன். இனி உன் வாழ்க்கையில் உனக்கு தோல்வி என்பதே இருக்கக்கூடாது என்று. இனி நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு விஷயத்திலும் வெற்றி காண வேண்டும் என்று. அதனால்தான் உனக்கு என்ன தேவை என்பதை அறிந்து அதை ஒவ்வொன்றாக நிறைவேற்றி தர நான் முடிவெடுத்து விட்டேன். உனக்கு எவ்வளவோ கஷ்டம் வந்த பொழுதிலும் என்னை வணங்கி கொண்டு தான் இருந்தாய். என் அப்பா நிச்சயம் அனைத்தையும் சரி செய்து விடுவார் என்று மனதார நினைத்தாய். அப்படி இருக்கையில் உன்னை எப்படி நான் விட்டு விடுவேன்? அனைத்தும் நடக்கப் போகின்றது. ஒரு ஆசையை நிறைவேற்றி விட்டேன். இன்னொரு ஆசையையும் கூடிய விரைவில் நிறைவேற்றி தருவேன். உன்னுடைய கையில் ஒப்படைப்பேன். அப்பொழுது நான் கேட்டதை கொடுத்த என் அப்பாவே உனக்கு மிக்க நன்றி என்று என்னை பார்த்து கண்ணீர் விட்டு கூறப்போகின்றாய். ஆம் தங்கமே, என் கண்கள் முழுவதும் இப்பொழுது நீதான் இருக்கின்றாய். என்னுடைய சிரித்த முகம் போல உன் வாழ்க்கையில் நீயும் சிரித்து கொண்டே இருக்க போகின்றாய். அதைத்தான் நானும் விரும்புகின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.